Hello everyone, happy day from Happy Vibes family. எல்லாருக்கும் வந்து மருதாணி வச்சு நல்லா டார்க்காக ஸ்டெயின் வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறது ஆசை. பட் சில இலை மருதாணி வந்து கலர் வந்து அவ்வளோவா பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து மருதாணி கூட நாங்கள் சொல்கிற டிப்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செம்ம டார்க்காக வந்து ஸ்டெயின் வந்து பிடிக்கும். அது என்னன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தான் வந்து நம்ம கோன் மெஹந்தி வச்சாலுமே இந்த மாதிரி இலையில வந்து அரைச்சி வைக்கிற சுகமே வந்து தனி தான். அந்த ஸ்டெயின் வந்து வேறு எதுலேயுமே வந்து கிடைக்காது. இது ரொம்ப குளிர்ச்சியும் கூட நம்ம உடம்புக்கு. ஸோ இந்த மாதிரி இலை மருதாணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற ரேஷியோவில் வந்து இந்த மாதிரி ஒரு தண்ணியை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அரை டம்ளரில் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் காலிலேருந்து அரை ஸ்பூன் வந்து டீத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. டிகாஷன் வந்து நல்லா கொதிச்சு வரணும். அது கூட ஒரு 4 கிராம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி வந்து நல்லாவே கொதிச்சு டார்க்காகி ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி மாதிரி கிடைக்கணும் நமக்கு. நல்லா வந்து கொதிக்க வச்சுருங்க ஹை ஃப்ளேமில். அவ்வளோதாங்க, நமக்கு டிகாஷன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜாரில் நமக்கு தேவையான இலையை வந்து போட்டுக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வந்து இப்போ நம்ம அரைச்சி எடுக்கணும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு அரையும் போது ஓரளவுக்கு அரையாது. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த 4 இன்க்ரீடியண்ட்டு டீத்தூள் டிகாஷன், அது கூட கிராம்பு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ், அப்புறம் கொஞ்சமாக வந்து கொட்டைப்பாக்கு. இது வந்து
நல்லா கலர் கொடுக்கும். அரைக்கிறதும் வந்து நல்லா மையாக அரைக்கணும், திப்பி திப்பியாக அரைக்கக்கூடாது. இந்த டிகாஷனை ஊற்றியே வந்து நல்லா அரைச்சிக்கணும். தண்ணி ஓவராக ஆட் பண்ணால் நம்ம வைக்கும் போது தண்ணி ஃபுல்லாகவே அந்த கலர் வந்து ஸ்டெயின் வெளியே வந்துடும் ஒழுகி.
இது என்னோடய ப்ரெக்னென்சி விஷயம் கூட சொல்லலாம். நான் இலை மருதாணி வைக்கணும்னு சொல்லி நினச்சேன். பட் அந்த அன்னைக்கு தான் அப்பா வந்து இந்த இலையை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தார் அவரோட ஃப்ரெண்டு வீட்டில் இருந்து. பட் வந்து இது அவ்வளோ ஸ்டெயின் ஆகாது அப்படின்னு சொல்லி தான் வந்து அவங்களே சொல்லியிருந்தாங்களாமா. ஃபஸ்ட்டு எடுத்து என் தங்கச்சி கையில் தான் வந்து வச்சு பார்த்துருந்தோம். சுத்தமாக வந்து ஸ்டெயின் பிடிக்கவே இல்லை, லைட்டாக தான் வந்து பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்னோடய கையில் வந்து நான் வச்சு பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் செம்ம ஸ்டெயின் வந்து என்னோடய கையில் வந்து பிடிச்சிருந்தது. என்னோடய ப்ரெக்னென்சி விஷ் வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் வச்சு அதுக்கப்புறம் செவக்காமல் போயிருந்தால் கூட நான் வந்து ஏமாந்துருப்பேன். பட் வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்க சொல்லி கொடுத்தங்காட்டி இந்த மாதிரி மெத்தடில் நாங்கள் ட்ரை பண்ணாங்காட்டி என் கையில் வந்து நல்லாவே வந்து கலர் பிடிச்சிருந்தது. அதனால நாங்களாம் எல்லாருமே செம்ம ஹாப்பி ஆகிட்டோம்.
என்னதான் நம்ம வந்து பல டிசைன்ஸில் வந்து இப்போ மாடர்னாக ஆர்டிஃபிஷியலாக நிறையா மெஹந்தி வந்து போட்டாலுமே இந்த மாதிரி வந்து தொப்பி வச்சு அதுக்கப்புறம் வட்ட வட்டமாக வந்து கையில் வந்து போடுற மெஹந்திக்கு வந்து அழகே வந்து தனி தான். இலை மருதாணி வந்து எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. எங்கே கிடைச்சாலும் வாங்கி வச்சுக்கோங்க. நிறையா கிடைச்சாலுமே வந்து ஸ்டாக் வச்சுக்கோங்க. இது மாதத்துக்கு ஒருக்காவது இந்த மாதிரி நம்ம கையில் வைக்கும் போது நமக்கு வந்து உடல் சூடு, பித்தம் எல்லாமே வந்து தணிஞ்சிரும். நம்ம பாடி வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். இது வந்து ஹென்னா பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து இதில் வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து நேச்சுரலாக ஹென்னா பேக் வேணும் அப்படின்னா இரும்பு சட்டியில் நைட்டே வந்து இந்த மாதிரி வந்து பேஸ்ட்டு கூட பீட்ரூட் சாறை வந்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நல்லா 8 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் காலையில் வந்து அதை தலைக்கு அப்ளை பண்ணுங்கள். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து கோல்டு, சைனஸ் அப்படி இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணால் சீக்கிரம் வந்து சளி பிடிக்கும். ஸோ அவங்க மட்டும் பார்த்து யூஸ் பண்ணணும். இல்லாட்டி எதுக்கு வம்பு, யூஸ் பண்ணவே வேணாம், விட்டுருங்க. உங்களில் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி வந்து தொப்பி வச்சு ரவுண்ட் ரவுண்டாக வட்டமாக வந்து கையில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எங்களுக்கு இதுதான் ரொம்பவே பிடிக்கும். என் தங்கச்சி வச்சு விட்டதுக்கே வந்து அவள் கையில் வந்து டார்க் ஸ்டெயின் வந்து ஆயிடுச்சு. நம்ம சேனலில் ஏகப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. அதோட லிங்க்ஸ் எல்லாம் பாதி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாங்கள் பேஸ்ட்டாக அரைச்சது போக நிறையா மருதாணி வந்து பேலன்ஸ் இருந்துச்சு. இதை வந்து அப்படியே வந்து ட்ரை பண்ணி பொடி பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணினோம். வேணுங்கும் போது நம்ம மாதிரி இந்த மாதிரி தொப்பி மருதாணியும் வச்சுக்கலாம், இல்லை தலைக்கு கூட ஹென்னா பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சா நம்ம எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இலை மருதாணி கிடைச்சா விட்டுறாதீங்க. யூஸ்ஃபுல்லாக நிறைய மருத்துவ குணம் அதில் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாதவங்க இருக்கிறவங்க அடிக்கடி வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் செடி இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணதில் நாங்கள் ரொம்ப ஹாப்பி. என்னோடய ப்ரெக்னன்சி விஷயம் வந்து ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Please don't forget to subscribe my channel. Thank you.